எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி சீட் மோசடி வழக்கில் தேடப்பட்டு வரும் மதனின் கூட்டாளி குணாவை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எஸ்ஆர்எம் மருத்துவ படிப்புக்கு இடம் வாங்கி தருவதாக கூறி நூத்தி பதினோரு பேரிடம் எண்பது கோடி ரூபாய் வரை மோசடி செய்த வழக்கில் வேந்தர் மூவிஸ் மதன் கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காணாமல் போனார். இதேபோல் மதனின் கூட்டாளிகளாக செயல்பட்ட சுதீர், குணா ஆகியோரும் மே மாதத்திலிருந்து தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் சுதீரை போலீசார் கைது செய்தனர். அவர் அளித்த தகவலின்படி மதனின் நண்பர் குணா என்பவரை தனிப்படை போலீசார் மும்பையில் அண்மையில் கைது செய்தனர். குணாவை சென்னைக்கு அழைத்து வந்த காவல்துறையினர் இன்று சைதாப்பேட்டை பதினெட்டாவது பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதையடுத்து அவரை வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டனர். இதனையடுத்து குணாவை ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பதினான்காம் தேதி மனு தாக்கல் செய்ய உள்ளனர்.